தமிழ் உலகின் ஜோதிட ஜோதி சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி.
ஓம் குருவே போற்றி. சேலம் ஜோதிட ஆராய்ச்சியாளர் நல சங்கத்திற்கு வருகை தந்துள்ள அத்துணை ஜோதிட சான்றோர்களையும் எங்கள் ஆசிரியர் திரு விஜயன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் மூத்த ஜோதிட குருமார்கள் அனைவருக்குமே, சக தோழர் தோழி அனைவருக்குமே, தலைவர் ஐயா, செயலாளர் ஐயா, பொருளாளர் ஐயா மற்றும் அனைவருக்குமே சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். அண்ணா வந்து பார்த்தீங்களா இன்னைக்கு ரெண்டாம் பாவம், ரெண்டாம் பாவத்தில் வந்து காரகங்கள் நம்ம நிறைய சொல்லிட்டு போகலாம். ரெண்டாம் பாவம் நம்ம எடுத்தோமா குழந்தைங்களுடைய பேச்சு, வார்த்தை, சொல்லு, தனபாவம், கல்வி, பொருளாதாரம் எல்லாமே ரெண்டாம் பாவத்தில் தான் நம்மளுக்கு சிறப்பாக கொடுக்கப்பட்டுள்ளது. சுகர்நாடி விதிமுறையில் வந்து பார்த்தீங்களா ஒரு குழந்தையுடைய கல்வி நிலை எப்படி இருக்கும், இந்த காலகட்டங்கள் வந்து பார்த்தீங்களா குழந்தைகள் வந்து பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிட்டு ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த காலகட்டத்தில் பேரண்ட்ஸ் வந்து நம்மக்கிட்ட ஜாதகம் அனுப்பி குழந்தை என்ன துறையில படிக்கும், எது மாதிரி துறை எடுத்தால் குழந்தைங்களுடைய ஜாதக ரீதியாக என்ன கிரகங்கள் பலமாக இருக்குது, என்ன துறையில குழந்தைக்கு படித்தா ஒரு அவங்களுடைய லைஃப்பில் நல்லா ஒரு ஜாப் போவாங்க அப்படிங்கிறத நம்மக்கிட்ட ஆலோசனை பெற்றுக்கிறாங்க. அப்படி நம்ம ஆன்லைனில் பார்த்த ஜாதகத்தை நான் போர்டில் பதிவு செஞ்சுருக்கேன், நானும் சொல்கிறேன் பாருங்கள். பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி பத்து ஏழு இருபத்தி நாலு ஏஎம். இது வந்து பார்த்தீங்களா பெண் ஜாதகம், ஈரோட்டில் பிறந்திருக்கு இந்த பொண்ணு. லக்னம் வந்து பார்த்தீங்களா மீன லக்னம். லக்னத்திலே சூரிய பகவான், சந்திர பகவான், புதன், சுக்கிரன். லக்னத்துக்கு மூணுல மாந்தி, லக்னத்துக்கு நாலுல கேது, லக்னத்துக்கு அஞ்சுல செவ்வாய், கன்னியில சனி பகவான், தனுஷுல ராகு பகவான், கும்பத்துல குரு பகவான் இருக்காங்க. ராசியில உள்ள கிரகங்கள் நவாம்சத்துல அதை சுத்தி நீங்க கிரகங்கள் போட்டுக்கிட்டீங்களா, ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்துல இருக்கு, அது பலமா பலவீனமா, பலம் பெற்றா என்னென்ன பலன்கள் செய்யும், பலவீனம் பெற்றா என்னென்ன பலன்கள் செய்யும்னு சொல்றதுக்கு ஈஸியா இருக்கும். ராசியை சுத்தி நவாம்ச கிரகங்கள் போட்டுக்காங்க. நவாம்ச கிரகம், நவாம்ச லக்னம் வந்து பாத்தீங்களா தனுசு லக்னம், தனுசு லக்னத்திலே சுக்கிரன் இருக்காங்க. மீனத்துல வந்து குரு பகவான், சனி பகவான், ரிஷபத்துல கேது பகவான், கடகத்துல சூரிய பகவான், சிம்மத்துல செவ்வாய் புதன் மாந்தி இருக்காங்க. விருச்சிகத்துல சந்திர பகவானும் ராகுவும் இருக்காங்க. ராசியில் உள்ள கிரகம் சொல்லியாச்சு, நவாம்சத்தில் உள்ள கிரகம் சொல்லியாச்சு. குழந்தை வந்து பெண் குழந்தை, பெண் குழந்தை. இப்ப வந்து திசா புத்தி வந்து பாத்தீங்களா புதன் திசையில குரு புத்தி குழந்தைக்கு நடக்குது. அம்மா ஜாதகம் அனுப்பி கேட்டாங்க, குழந்தை என்ன படிக்கும், பாப்பா வந்து என்ன படிப்பாங்க மேற்கொண்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இந்த பாப்பா வந்து பார்த்தீங்களா சித்த வைத்தியம் படிக்கும்னு நாங்கள் சொன்னோம். சுகநாடி விதிமுறையில நம்மளுக்கு வந்து பார்த்தீங்களா ஒரு குழந்தை வந்து இந்த படிப்பு தான் படிக்கும், பெற்றோர்கள் இதை சார்ந்த துறையில தான் இருப்பாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம தெளிவாக சொல்லலாம். இந்த பொண்ணு வந்து சித்த வைத்தியம் படிக்குமா, சித்த வைத்தியத்துக்கு வந்து சேர்த்தி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டோம். பத்தாம் வகுப்புல குழந்தை பதினொன்னாவதுல என்ன படிப்பு குரூப் எடுக்குதோ அதுதான் நம்மளுக்கு அதுக்கு அடுத்தது பன்னிரெண்டாம் வகுப்பு எழுதி அதனுடைய உட்பிரிவுகளை தான் என்ன டிபார்ட்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு குழந்தை எடு என்ன பாடப்பகுதி படிக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தீர்மானமா வரும். இந்த குழந்தை வந்து பார்த்தீங்களா மீன லக்னம், மீன லக்னம், லக்னத்திலே சூரியன் சந்திரன் புதன் சுக்கிரன் இருக்காங்க இல்லையா? இந்த எப்பவுமே வந்து பாத்தீங்களா நம்மளுக்கு லக்னத்துல வந்து ஒவ்வொரு லக்னத்திலேருந்து திக்பலம் பெற்ற கிரகங்கள் நம்ம பார்த்தோமா, லக்னத்துல புதனும் குருவும் இருந்தாவே திக்பலம். லக்னத்துல புதனும் குருவும் இருந்தாவே திக்பலம். லக்னத்துக்கு நாலுல கேந்திரத்துல வந்து சுக்கிரன் சந்திரன் இருந்தால் திக்பலம். லக்னத்துக்கு ஏழுல சனி பகவான் ராகு பகவான் கேது இருந்தாங்களா திக்பலம். லக்னத்துக்கு பத்துல செவ்வாயும் சூரியன் இருந்தா திக்பலம். இது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் சரியா? லக்னத்துக்கு லக்ன புள்ளி பாருங்க, லக்ன புள்ளி புதன் காலு, புதன் லக்னத்திலே இருக்கு. புதன் என்றது வந்து பாத்தீங்களா சனி பகவான் கால், சனி பகவான் லக்னத்துக்கு ஏழுல திக்பலம், லக்னத்துக்கு ஏழுல திக்பலம். குரு பகவான் வந்து கேது பகவானை பாக்குறாரு. கேது பகவானும் குரு பகவானுடைய காலியே இருக்காரு. குரு பகவான் கேது பகவானை பாக்குறாரு, தன்னுடைய ஐந்தாம் சிறப்பு பார்வையால பாக்குறாரு. கேது பகவானும் குரு காலியே இருக்கிறாரு. இந்த அடிப்படையிலே வந்து நாங்க இந்த பொண்ணு சித்த வைத்தியம் படிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க சொன்னோம் குழந்தையோடைய படிப்புக்கு. அந்த அம்மா கேட்டாங்க, நானும் என் கணவரும் என்ன தொழில் செய்வோம்? அந்த அம்மா கேட்டாங்க, நானும் என் கணவரும் குழந்தையோட தாய் தந்தை நாங்க என்ன தொழில் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நீங்களும் மருத்துவத்துறையில தான் இருப்பீங்க, நீங்களும் சித்தா வைத்தியம் மருத்துவத்துறையில தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோம். என்ன கிரக நிலை? நம்மளுக்கு சூரியன் எங்க இருக்கிறாரோ அதை நம்ம லக்னமா போட்டுக்கணும். ஒன்பதாம் பாவமும் சூரியனும் பலம் பெற்றிருந்தால், நாலாம் பாவமும் சந்திரனும் பலம் பெற்றிருந்து கேந்திர திரிகோணத்தினால ஆட்சி உச்ச நட்பு பெற்று அவர்களுக்கு வந்து குரு கேது இணைவ பார்வையெல்லாம் இருந்துச்சுன்னா அவங்களும் மருத்துவத்துறையில தான் இருப்பாங்க. ஒன்னஞ்சு பாவங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்களா சிறப்பா இருக்கு. நாங்க ரெண்டு பேருமே சித்த மருத்துவர்கள் தான். குழந்தையும் நாங்க அந்த துறையிலேயே கொண்டாந்துடலாம். சரி, எப்படி இருக்கு அவருக்கு ஜாதக ரீதியா கிரக அமைப்பு எப்படி இருக்குந்தாமா அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொன்னாங்க. ஒரு ஒரு ஜாதகத்துல ஒண்ணு ஐந்து ஒன்பது பாவங்கள் சிறப்பா இருந்தாவே அவர் முன்னோர் செய்த பூர்வ புண்ணியத்தின் பலனாவே அந்த குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. அந்த குழந்தையால் பெற்றோர்களுக்கு வந்து பேரு புகழ் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்களா சனி பகவானும் சூரிய பகவானும் கேந்திர திரிகோணத்திலிருந்து ஆட்சி உச்சம் பெற்றாலும் சரி, ஒரே ராசியில இருந்தாலும் சரி, தந்தை வழி தொழில் தான் அந்த ஜாதகருக்கு அமையும். குலத்தொழிலா இருந்தாலும் சரி, அரசாங்க தொழிலா இருந்தாலும் சரி, மத்திய அரசாங்கம் இருந்தாலும் சரி, மாநில அரசாங்கமா இருந்தாலும் சரி, ஆஹ் சமீபத்துல பார்த்த ஜாதகம் வந்து பாத்தீங்களா சிம்ம லக்னம். சிம்ம லக்னம் ஆஹ் லக்னத்துக்கு ஐந்தாம் பாவத்துல வந்து குரு வந்து பாத்தீங்களா கேந்திரத்துல வந்து இருந்து ஆட்சி உச்சம் பெற்றுருந்துச்சு. தந்தை வழி தொழில் தான் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்பா அப்படின்னு நான் சொன்னேன். அவங்க அப்பா வந்து இறந்து அந்த இறந்த வேலையை வந்து அவங்க அப்பா இறந்து அந்த ஒரு வருஷம் அந்த வருடாதிரி கும்பர் சாமி கும்பிடுறதுக்குள்ளாரியே அந்த தந்தையுடைய வேலை அந்த மகனுக்கு வந்துருச்சு. தந்தையுடைய வேலை மகனுக்கு வந்துருச்சு. அதனால அந்த பூ அந்த குலத்தொழில் ஒன்னஞ்சு பா ஒன்பது பாவங்கள் பலம் பெற்றாலும் குலத்தொழிலும் வரும். சனி பகவானும் சூரிய பகவானும் ஒரு கிரகத்துல இருந்து கேந்திர திரிகோணத்துல ஆட்சி உச்ச நட்பு பெற்றாலும் தந்தை வழி வாரிசுதாரர் தொழில். நம்ம வாரிசுதாரர் தொழில்னா என்னென்ன சொல்லலாம்? போஸ்ட் ஆபீஸ், கோர்ட்டு, அப்புறம் நீதிமன்றம், இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மின்சாரத்துறை, ரயில்வே துறை, இது மாதிரி நிறைய துறைகள் வந்து வாரிசுதாரர் அடிப்படையில பணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி வேலை தான் இந்த ஜாதகருக்கு அமையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அழகா எடுத்து சொல்லலாம். ஒவ்வொரு கிரக சேர்க்கைக்கும் வந்து பார்த்தீங்களா என்னென்ன கிரகங்கள் சேர்க்கை இருந்தா குழந்தைங்க படிப்பு நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பத்தாம் அதிபதியோட நம்மளுக்கு பத்தாம் பாவத்துல என்ன கிரகம் உச்சம் பெறுதோ அதுதான் நம்மளுக்கு தொழிலா அமையும். அது வந்து எந்த கிரக இணைவு இருந்தாலும் சேர்க்கை கேந்திர திரிகோணம் இரு கேந்திர திரிகோணத்துல இருந்தாலும் பத்தாம் அதிபதியோட தொடர்பு இருக்கா, பத்தாம் பாவத்துல உள்ள கிரகத்தோட தொடர்பு இருக்கா அப்படிதான் நம்ம தொடர்பு படுத்தி தான் நம்ம வேலையை சொல்லணும். செவ்வாய் ராகும் செவ்வாய் ராகு தொடர்பு பத்தாம் பாவத்தோட இருந்துச்சுன்னா செங்கல், கருங்கல், சிமெண்ட்டு, நிலக்கரி, மணல், சுரங்க வேலை, இது மாதிரி துறையில வந்து இங்க வேலை செய்வாங்க. சனியும் செவ்வாயும் சனியும் செவ்வாயும் தொடர்பு பெற்றுச்சுன்னா இன்ஜினியர், மின்சாரத்துறை, இன்ஜினியரிங், மின்சாரத்துறை, பற்றை, அந்த கார் கம்பெனியில ஒர்க் பண்றது, கார் சேல்ஸ், இது மாதிரி வந்து பாத்தீங்களா எங்களுக்கு நல்லா சிறப்பா இருக்கும். சுக்கிரனும் சந்திரனும் சுக்கிரனும் சந்திரனும் பத்தாம் அதிபதியோட தொடர்பு பெற்றுச்சுன்னா விவசாயம் விவசாயம் நீர்வளத்துறை, அக்ரிகல்ச்சர் படிப்பு எங்களுக்கு சிறப்பா இருக்கும். அதில் அந்த விதையை ஆராய்ச்சி பண்றது, அந்த விவசாயம் சார்ந்த படிப்புகள் எல்லாமே எங்களுக்கு வந்து சிறப்பா இருக்கும். ஏன் அப்படின்னா சூரியனும் சந்திரனும் நீர் ராசி. இந்த நீர் ராசியோட பத்தாம் அதிபதி தொடர்பு பெறப்ப அந்த நீர் தொடர்பான நீர்வளத்துறை, இந்த இது மாதிரி டேம்லலாம் நிறைய வேலை பண்றாங்க பாருங்க, இது மாதிரி துறையிலலாம் எங்களுக்கு வாய்ப்பு ரொம்ப சிறப்பா இருக்கும். அது மாதிரி துறையில குழந்தைங்களை நம்ம சேர்த்தி விடலாம். ஆஹ் சுக்கிரனும் குருவும் சுக்கிரனும் குருவும் ஒரு இடத்துல சேர்க்கை இணைவுல இருந்துச்சுன்னா பத்தாம் அதிபதியோட வக்கீல் வக்கீல் ஆடிட்டிங், பேங்க் மேனேஜர், அது மாதிரி தொழிலா இருக்கும். குருவும் சூரியனும் தொடர்பு இருந்துச்சுன்னா தலைமை பொறுப்புல இருப்பாங்க. தலைமை பொறுப்புல தலைமை ஆசிரியர் பதவியில இருப்பாங்க. புதன் குரு இணைவு இருந்துச்சுன்னா கணக்கன், கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் ஒர்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக புதிய புதிய ஆப் எல்லாம் கண்டுபிடிப்பாங்க. புதனும் புதனும் குருவும் ஒரு இடத்துல சேர்ந்து கேந்திர திரிகோணத்துலலாம் இருந்துச்சுன்னா அந்த யூடியூப்ல வர புதிய புதிய கண்டுபிடிப்புகள் எல்லாமே கண்டுபிடிப்பாங்க. எட்டாம் பாவத்தோட பத்தாம் பாவத்தோட தொடர்பு பெற்றுச்சுன்னா எட்டாம் பாவம் தான் மறைமுக கண்டுபிடிப்பு. அந்த பாவத்தோட தொடர்பு பெறப்ப நிறைய புதிய ஆராய்ச்சியெல்லாம் பண்ணுவாங்க. சூரியன் குரு புதன் இது மாதிரி தொடர்பு இருந்துச்சுன்னா இன்கம் டேக்ஸ், வருமானத்துறை, வருமான வரித்துறை இது மாதிரி இலாக்காவில் வேலை செய்வாங்க. சனி சூரியன் செவ்வாய் அரசாங்கம், அரசாங்கம், இராணுவம், காவல்துறை, பொறியாளர் இது மாதிரி பார்த்தீங்கன்னா உயர்ந்த பதவியில இருப்பாங்க நம்ம சொல்லலாம். ஒரு சுக்கிரனும் புதனும் சனி பகவானும் ஒரு கிரகத்தோட சேர்க்கை பார்வை பத்தாம் பாவத்தோட தொடர்பு விட்டுச்சுன்னா மேடை பேச்சு சிறப்பாக இருக்கும். ஐயா சொல்லியிருந்தார் இன்ன வரைக்கும் மேடை பேச்சு வந்து பார்த்தீங்களா ரொம்ப சிறப்பாக இருக்கும். டிவி ஒளிபரப்பு தொகுப்பாளர், டிவியில் அறிவிப்பு தொகுப்பாளராக இருப்பாங்க. டிவி நிகழ்ச்சிகள்லாம் நிறைய நடத்துவாங்க. அது மாதிரி ஒரு விற்பனை பொருள், ஒரு புதிய பொருளை வந்து சந்தைக்கு கொண்டாந்து விற்பனை பண்றோம் இல்லையா, அது மாதிரி புதிய புதிய பொருட்களை விற்பனை பண்றது, அதெல்லாம் நிகழ்ச்சி தொகுப்பாளர் அந்த பேச்சாலேயே அந்த பேச்சு திறமையாலேயே அந்த பொருளை வந்து விற்பனை பண்ணுவாங்க. அந்த பேச்சு தான் எங்களுக்கு முதலீடா இருக்கும். அந்த பேச்சை வச்சு அந்த பேச்சின் மூலமா ஒரு நயமா பேசி அந்த பொருளை வந்து விற்பனை பண்றது, விற்பனை கொண்டாடுறது எல்லாமே வந்து பாத்தீங்களா சுக்கிரன் புதன் சனி சேர்க்கையெல்லாம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு நம்ம இந்த படிப்பு சொன்னோமா நல்லா சிறப்பாக இருக்கும். எந்த லக்னத்துக்குமே எந் பன்னெண்டு பாவத்துல எந்த லக்னத்துக்குமே ரெண்டாம் அதி ரெண்டாம் பாவத்தில் உள்ள கிரகமும் ரெண்டாம் அதிபதியும் ரெண்டாம் பாவத்தில் உள்ள கிரகமும் ரெண்டாம் அதிபதியும் பிளஸ் கல்விக்காரகனாகிய புதன் பகவானும் அறிவுக்காரனாகிய குரு பகவானும் மனதுக்காரனாகிய சந்திர பகவானும் கேந்திர திரிகோணத்தில் ஆட்சி உச்ச நட்பு பெற்றாவே ஆ நல்ல ஒரு சிறந்த படிப்பாளி, பல மாணவர்களை உருவாக்குவாங்க. அறிவு புத்தி ஞானம் உள்ள மனிதர், எதையுமே சிந்திச்சு செயல்படுவாங்க. கேந்திர திரிகோணத்துலலாம் இருந்து ஆட்சி உச்ச நட்பு பெற்றுச்சுன்னா ரொம்ப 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 சிறப்பாக இருக்கும். டாக்டர் விதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய விதிமுறைகள் சொல்லலாம். குரு கேது இணைவு, சூரியனும் செவ்வாயும் ஒரு சேர்ந்து ஒரு ராசியில் இருந்தாவே மருத்துவம் படிக்கிறாங்க குழந்தைகள். வந்து பார்த்தீங்களா சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து ஒரு ராசியில் இருந்தாவே ஆஹ் மருத்துவ துறையில இருக்கிறாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஐயா இன்ன வரைக்கும் அதுதான் சொன்னாரு. குரு சந்திரன் புதன் இந்த காரகங்கள் வந்து கெடக்கூடாது. ரெண்டாம் அதிபதி தான் நம்மளுடைய பேச்சு, தெளிவா பேசுறது, அந்த புத்தி கூர்மை, சிந்திச்சு நிதானமா செயல்பாடு எல்லாமே வந்து பாத்தீங்களா ரெண்டாம் பாவம் தான். குரு புதன் ஒரு ஜாதகத்துல வந்து கெடாம இருக்கணும். அது கெட்டுச்சுன்னா ஆஹ் ஞானம் அறிவு புத்தி குறைவான மனிதர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நம்மளுக்கு வந்து பாத்தீங்களா எப்பவுமே ஒவ்வொரு பாவத்துக்குமே ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் லக்னாதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் நட்சத்திர பரிவர்த்தனையோ வீடு பரிவர்த்தனையோ பெற்றுச்சுன்னா அந்த குழந்தை அறிவா அழகா அன்பா பேசும். அறிவா அழகா முத்து முத்தா மணியாட்டம் பேசும். அந்த குழந்தை பேசுறதே வந்து பாத்தீங்களா ரொம்ப ரசிக்கும்படி இருக்கும். இப்படியே நம்ம ஒவ்வொரு பாவத்துக்குமே லக்னாதிபதியும் மூன்றாம் அதிபதியும் வீடு பரிவர்த்தனை பெற்றாலும் சரி நட்சத்திர பரிவர்த்தனை பெற்றாலும் சரி தன் முயற்சியாலேயே எல்லாமே சாதிப்பாங்க. தன் முயற்சியாலேயே சாதிப்பாங்க. எங்க வீட்டுகிட்ட வந்து பாத்தீங்களா மூணு பெண் குழந்தைங்க.
அந்த குழந்தைங்க வந்து பார்த்தீங்களா ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் மூணு ஒன்பது பத்தாம் அதிபதியோட தொடர்பு. அந்த மூணு குழந்தைங்களுமே வந்து பார்த்தீங்களா மிக ஏழ்மையான குடும்பத்துல பிறந்த குழந்தைங்க. மூன்று குழந்தைங்களுமே வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் அதில் வர ஃபண்டில் அதில் வர ஸ்காலர்ஷிப் பணத்துல தான் மூணு குழந்தையுமே கல்வியை முடிச்சாங்க. அப்ப லக்னாதிபதியும் மூன்றாம் அதிபதியும் கேந்திர திரிகோணத்திலிருந்து ஆட்சி உச்ச நட்பு பெற்றாலும் சரி, நட்சத்திர பரிவர்த்தனை பெற்றாலும் சரி, வீடு பரிவர்த்தனை பெற்றாலும் சரி, முயற்சியாலேயே மூன்றாம் இடம் தானே எண்ணம், இயக்கம், ஆற்றல், வெற்றி, அது எல்லாமே பார்த்தீங்களா மூன்றாம் இடம் தான் முயற்சி ஸ்தானம் இல்லையா? அந்த முயற்சியாலே குழந்தைங்க எல்லாமே நல்லபடியா அந்த வேணுங்கிற விஷயத்த அச்சீவ் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி மூ லக்னாதிபதியும் நான்காம் அதிபதியும் வீடு பரிவர்த்தனை பெற்றாலும் சரி, நட்சத்திர பரிவர்த்தனை பெற்றாலும் சரி, வண்டி வாகனம், ஆடும் பொருள், அசையும் பொருள், தாயுடைய அரவணைப்பு எல்லாமே வந்து பார்த்தீங்களா ரொம்ப சிறப்பாக இருக்கும். தாய் மேல ரொம்ப அன்பா இருப்பாங்க. அந்த தாயும் குழந்தைனா ரொம்ப அன்பா குழந்தைங்களை விட்டு கொடுக்காம குழந்தைங்களுடைய நலனுக்காகவே அந்த தாய் ரொம்ப கவனிப்பா இருப்பாங்க. அதே மாதிரி நான் லக்னாதிபதியும் அஞ்சாம் அதிபதியும் நட்சத்திர பரிவர்த்தனை பெற்றாலும் சரி, வீடு பரிவர்த்தனை பெற்றாலும் சரி, அந்த குழந்தைங்களால் பெற்றோருக்கு பேர் புகழ். அஞ்சாம் பாவம் ஒருத்தருக்கு பலம் பெற்றுச்சுன்னா கிரக பலமும் இருக்கும், தெய்வ பலமும் இருக்கும். அஞ்சாம் பாவம் தானே நம்ம முன்னோர்கள், குலதெய்வம், அன்பு, ஆசை, பக்தி, இதெல்லாமே அஞ்சாம் பாவம் தானே. அஞ்சாம் அதிபதி கேந்திர திரிகோணத்தில் இருந்தாலும் சரி, அவர் நின்ற நட்சத்திராதிபதி வீடு பரிவர்த்தனை நட்சத்திர பரிவர்த்தனை எல்லாம் பெற்றுச்சுன்னா அஞ்சாம் பாவம் நல்லா இருந்துச்சுன்னா அவருடைய பூர்வ புண்ணிய பலமே அந்த ஜாதகரை உயர்த்தும். அதே மாதிரி லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் வீடு பரிவர்த்தனை பெற்றாலும் நட்சத்திர பரிவர்த்தனை பெற்றாலும் எதிரிகள், கடன் தொல்லை, ஆறாம் பாவம் எப்பவுமே வலு குறைஞ்சிருக்கணும். மனிதருக்கு வந்து ஆறாம் பாவம் வந்து வலு குறைஞ்சிருக்கணும். எதிரி, நோய், கடன், வம்பு வழக்காவே கஷ்டப்படுவாங்க. லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் வீடு பரிவர்த்தனை பெற்றாலும் சரி, நட்சத்திர பரிவர்த்தனை பெற்றாலும் சரி, நல்ல அன்பான மனைவி கிடைப்பாங்க. கணவன்னா ஆணா இருந்தா பெண், பெண்ணா இருந்தா ஆண், நல்ல அன்பான கணவன், அன்பான மனைவி கிடைப்பாங்க. நம்மளுக்கு கலத்திரக்காரகன் சுக்கிரனுடன் புதன் சேர்ந்துச்சுன்னா எந்த லக்னமா இருந்தாலும் சரி, எந்த லக்னத்துக்கும் கலத்திரக்காரகன் சுக்கிரனோட புதன் சேர்ந்துச்சுன்னா மனைவி மந்திரி போல ஆலோசனை சொல்வாளாம். இப்படி செய்யுங்க, இப்படி பண்ணுங்க, இப்படி செய்யலாங்க அப்படின்னு சொல்லிட்டு கணவன் மனைவி ரெண்டு பேருமே மன ஒத்த கருத்தோட ஆலோசனை ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அந்யோன்யமா இருப்பாங்க. கலத்திரக்காரகன் சுக்கிரன் எந்த லக்னத்துக்குமே கலத்திர ஸ்தானாதிபதி சுக்கிரன் தொடர்பு, அதோட புதன் தொடர்பு பெற்றுச்சுன்னா லக்னாதிபதி ஏழாம் அதிபதி எல்லாம் நட்சத்திர பரிவர்த்தனை வீடு பரிவர்த்தனை பெற்றுச்சுன்னா மனைவியை ரொம்ப நேசிப்பாங்க. மனைவி சொல்லே மந்திரம் சொல்லுவோம் இல்லையா, மனைவி ரொம்ப நேசிப்பாங்க, மனைவிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. அதே மாதிரி ஏழாம் பாவம் கூட்டு தொழில் நல்லா இருக்கும், நல்ல நண்பர்கள், கூட்டு தொழில் எல்லாமே ரொம்ப சிறப்பா இருக்கும். லக்னாதிபதியும் எட்டாம் அதிபதியும் வீடு பரிவர்த்தனை பெற்றாலும் சரி, நட்சத்திர பரிவர்த்தனை பெற்றாலும் சரி, தீர்க்க ஆயுள்.
தீர்க்க ஆயுள், நிறைய புதிய புதிய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிப்பாங்க கண்டுபிடிப்பாங்க. அது ரெண்டாம் பாவத்தோட தொடர்பு பெறப்ப கமிஷன் தொழில் எங்களுக்கு நல்லா இருக்கும். பேச்சாலேயே ரெண்டு எட்டு பத்தெல்லாம் தொடர்பு பெறப்ப மறைமுக தொழில், அது மாதிரி கமிஷன் தொழில் வரும். ஆஹ் லக்னாதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் வீடு பரிவர்த்தனை பெற்றாலும் நட்சத்திர பரிவர்த்தனை பெற்றாலும் தாய் தந்தை வந்து பார்த்தீங்களா தன் குழந்தைங்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த காலகட்டத்துக்கு தகன எல்லாமே தந்தை நிறைவா செஞ்சு வச்சிருப்பாரு. திருமண காலகட்டமா அந்த திருமணம் செஞ்சு வச்சிருப்பாரு. இந்த இந்த ஒரு ரெண்டு மூணு பிள்ளைங்களா, ஒரு பிள்ளைங்களுக்கு வீடு கட்டியாச்சு, இன்னும் ரெண்டு பசங்களுக்கு வீடு கட்டணும்னு சொல்லிட்டு குழந்தைங்களை இந்த படிப்புக்கு படிக்க வைக்கணும், இந்த வேலையில கொண்டு போய் எங்களை உட்கார வச்சு அழகு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதவி பட்டம் எல்லாமே ஒன்பதாம் பாவம் தானே. லக்னாதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் நட்சத்திர பரிவர்த்தனை பெற்றாலும் வீடு பரிவர்த்தனை பெற்றாலும் தந்தை வந்து பாத்தீங்களா குழந்தைங்களை ரொம்ப அக்கறையா கவனிப்பா பார்த்துப்பாங்க. அந்த குழந்தையும் பெற்றோர் அப்படிங்கிறப்ப நல்ல ஒரு மதிப்பு மரியாதையுடன் பார்த்துப்பாங்க. லக்னாதிபதியும் பத்தாம் அதிபதியும் லக்னாதிபதியும் பத்தாம் அதிபதியும் நட்சத்திர பரிவர்த்தனை பெற்றாலும் வீடு பரிவர்த்தனை பெற்றாலும் தொழில் சிறப்பா இருக்கும். என்ன தொழில் செய்யறாரோ அந்த தொழில் அவர்தான். லக்ன நின்ற லக்ன நின்ற நட்சத்திரம் நல்லா இருந்து, லக்னாதிபதி நின்ற நட்சத்திராதிபதி நல்லா இருந்து, ராசி அதிபதி நின்ற நட்சத்திரம் நல்லா இருந்து பத்தாம் அதிபதியோட தொடர்பு பெற்றுச்சுன்னா அவர் என்ன தொழில் இருக்கிறாரோ, பத்தாம் பாவத்தில் என்ன கிரகம் உச்சம் பெறுதோ அந்த கிரகம் இன்னொரு உச்சாதிபதி காலில் இருந்துச்சுன்னா என்ன துறையில இருக்கிறாரோ அந்த துறையில அவர் தலைமை பொறுப்புல இருப்பார். ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர், நூறு பேர், இருநூறு பேர்னாலும் அந்த அவருக்கு கீழே அத்தனை பேருமே பணிபுரிவாங்க. அவர் வந்து எழு வந்தாலுமே எழுந்து நின்று அத்தனை பேருமே வணங்குவாங்க. பத்தாம் பாவத்தில் உச்சம் பெற கிரகம் இன்னொரு உச்சாதிபதி காலில் இருக்கிறப்ப ரொம்ப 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 அந்த உலகத்திலே உயர்ந்த மனிதர் அப்படிங்கிற ஒரு அமைப்புல வச்சிருக்கிறாங்க. பத்தாம் அதிபதி கேந்திர திரிகோணத்துல இருந்து அந்த கிரகங்களுடைய தொடர்பு இருக்கிறப்ப தொழில ரொம்ப சிறப்பா இருப்பாங்க. பல தொழிற்சாலை நிறுவனங்கள் வச்சு நடத்துவாரு. பல ஊழியர்களுக்கு வந்து வேலை கொடுப்பாங்க. அந்த ஊழியர்களுடைய நலத்திட்டத்துக்காகவே எல்லாமே சிறப்பா செய்வாங்க. அந்த போனஸ் கொடுக்கல இருந்து அந்த மருத்துவ குழந்தைங்களுடைய மருத்துவ செலவு, கல்வி செலவு, திருமண செலவுன்னு அந்த ஊழியர்களுடைய பாடுபாடு, அந்த உழைப்புக்காகவே அந்த ஊழி ஊழியர்களுடைய முன்னேற்றத்துக்காகவே பாடுபடுவாங்க. ஒன்னஞ்சு ஒன்பதாம் பாவத்தெல்லாம் தொடர்பு பெறப்ப தயால குணம் இருக்கும். அந்த முதலாளிக்கு வந்து பாத்தீங்களா தயால குணம் இருக்கும். நிறைய நிதி உதவிகள் செய்வாங்க ஊழியர்களுக்காக. இப்படி ஒவ்வொரு பாவமே எல்லாமே சொல்லிட்டேன்னா ரெண்டாம் பாவம் சொல்லிட்டு மூணாம் பாவம். இப்படி லக்னா லக்னாதிபதியும் அந்த அதிபதிகள் நின்ற நட்சத்திர கேந்திர திரிகோணத்துல இருந்தாலும் நட்சத்திர பரிவர்த்தனை வீடு பரிவர்த்தனை இருந்துச்சுன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். ஆஹ் குழந்தைகள் வந்து இது திரு தேர்வு முடிவுக்காகவே குழந்தைங்களை வந்து எல்லாமே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்படி ஒரு கிர கிரக இணைவு இருக்கிறப்பெல்லாம் வந்து பாத்தீங்களா பொதுவாகவே மருத்துவத்துக்குன்னு எடுத்துட்டோமா நிறைய விதிமுறைகள் இருக்கு. சூரியன், செவ்வாய், பத்தாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி ராகு, சூரியன் செவ்வாய் அரசு கிரகம், மருத்துவ கிரகம். சரிங்களா? பத்தாம் அதிபதி வந்து அந்த குழந்தை என்ன தொழிலுக்கு படிக்குதோ அந்த தொழில். பன்னிரெண்டாம் இடங்கிறது மருத்துவமனை, ராகு கெமிக்கல். இந்த பாவங்கள் எல்லாமே தொடர்பு பெற்றுச்சுன்னா அந்த குழந்தை வந்து மருத்துவத்துறையை தான் விரும்பி படிக்கும். கேது இதெல்லாம் நம்மளுக்கு தொடர்பு வரப்ப சித்த வைத்தியம், ஆயுர்வேத வைத்தியம் வந்து அந்த குழந்தை படிக்கணும்னு சொல்லிட்டு விருப்பமாக அது சொல்லும். குழந்தைங்க என்ன விரும்புகிறாங்களோ அந்த துறையில நம்ம படிக்க வைக்கிறப்ப குழந்தைங்களுடைய நிலை ரொம்ப சிறப்பாக இருக்கும். சுகநாடி முறையில் எனக்கு பேச வாய்ப்பளித்த சங்க தலைவர் ஐயா, செயலாளர் ஐயா, பொருளாளர் ஐயா அனைவருக்குமே சிரம் தாழ்ந்த நன்றி, நமஸ்காரம்.